வீரவேல் முருகனுக்கு, செல்வ பழனி ஆண்டவனுக்கு, அள்ளித் தருகின்ற வள்ளலுக்கு, ஞானதண்டாயுதபாணிக்கு. நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச் செல்வி, மரகத மலரில் மொய்க்கும் மாணிக்கச் சுரும்பு போன்றாய், நீலமாமேகம் போல நிற்கின்ற திருமாலுந்தன் நேயத்தால் மெய் செலுத்து நிகரில்லா செல்வம் கொண்டான். நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும். மாலவன் மீது வைத்த மாயப்பொன் விழி இரண்டை மாதுநீ என்னிடத்தில் வைத்தனை என்றால் நானும் காலமா கடலில் உந்தன் கருணையாற் செல்வம் பெற்று கண்ணிறை வாழ்வு கொள்வேன் கண் வைப்பாய் கமலத்தாயே.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
மந்திரம் உரைத்தாற் போதும், மலரடி தொழுதாற் போதும், மாந்தருக்கருள்வேன் என்று மலர்மகள் நினைத்தால் போதும், இந்திர பதவி கூடும், இகத்திலும் பரங்கொண்டாடும், இணையரு செல்வம் கோடி இல்லத்தின் நடுவில் சேரும்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
சந்திர வதனி கண்கள் ஜாடையில் பார்த்தால் போதும், தாய் விழி பட்ட கல்லும் தரணியில் தங்கம் ஆகும். எந்த ஓர் பதவி வேண்டேன், எளியனுக்கருள் செய்வாயே, இகத்தினில் செல்வம் தந்து இயக்குவாய் கமலத்தாயே.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
வேதத்தின் விளைவே போற்றி, வினைப்பயன் விளைப்பாய் போற்றி, சீதத்தாமரையே போற்றி, செம்மை சேரழகே போற்றி, கோதை பண்புடையாய் போற்றி, குடிந்தமா மழையே போற்றி. ஓர் தத்துவத்தில் நிற்கும் உமையவள் வடிவே போற்றி.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
பாதத்தை கமலம் தாங்க பல்வுயிர் காப்பாய் போற்றி. நாதத்து நெடியோன் கொண்ட நங்கை நீ போற்றி போற்றி. பாதத்தில் சிரசை வைத்து பணிகின்றேன் போற்றி போற்றி. மாதத்தில் ஒரு நாள் கூட மறந்திடாய் போற்றி போற்றி.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
மண்டல திசைகள் தோறும் மதகரி குடங்கள் ஏந்தி மங்கைக்கு நன்னீராட்டே கங்கை நீர் குடத்தில் மாந்தி தண்டலை கூந்தல் ஊர சர்வமங்கள நீராட்டி தாமரை பூவின் மேலோ தாமரை பூவை சூட்டி.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
மண்டிய தூய்மை தாய்க்கு மற்றுமோர் தூய்மை நல்கி மறுவிலா பளிங்கின் மேனி மாசரத் துலங்கச் செய்யும் அண்டமா அடியவன் வணங்குகின்றேன்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
பூவினில் உறையும் பூவே பொன்னிடை உறையும் பொன்னே பூஜைக்கே உரியோன் பூஜை புரிகின்ற காதற் செல்வி ஏவுமோர் உலகத்துள்ளே இன்பயான் ஒருவனேதான் இவன் உனை இறந்து நிற்க இது ஒரு நியாயம் போதும்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
தாவு நீர் கடலை போலே தந்தருள் அலைகள் பொங்கும் சந்திர பிறை பூங்கண்ணி சற்று நீ திரும்பி பார்த்தால் மேவிய வறுமை தீர்ப்பேன். மெல்லிடை பூங்கோதாயினில் மின்னிடும் விழிகள் காண விளைந்தனேன் போற்றி போற்றி.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும். அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
புவி ஈன்ற தாயே மோகனச் சிரிப்பின் செல்வி மூவிரண்டொன்றாய் வந்த பிரம்மத்தின் மொத்தமாக அற்புதம் காட்டி நிற்கும் அழகிய சிற்ப ஜோதி ஆனந்த தெய்வமாதா அரும்பெறல் அன்னை பேரில்.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
இப்பொழுதுரைத்த பாடல் எவரெங்கு பாடினாலும் இப்புவி உளநாள் மட்டும் இன்பமும் அறிவும் சேரும், நற்பெரும் பேரும் கிட்டும், நன்னிலை வளரும் என்றும் நாட்டுக்கே ஒருவராக நாடவர் உயர்வாருண்மை.
நல்லதே நடக்க வேண்டும், நல்லதே நடக்க வேண்டும், அல்லவை எல்லாம் நீங்கி நல்லதே நடக்க வேண்டும்.
வேல் முருகனுக்கு.